Good evening all. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆளுமை 360யில் ஜவஹர்லால் நேரு. ஸோ அவரோட பிவைக்யூஸ் அண்டு ஃபர்தராக இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸையும் கவர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, லாஸ்ட் ஒரு 1 வீக் வந்து சம் பர்சனல் இஷ்யூஸ்னால வீடியோ போட முடியல. ஓகே, ஸோ இனி ரெகுலராக இருக்கும். ஸோ பின்வருவனவற்றுள் எது நேருவின் குடும்ப பெயர்? நேருவின் குடும்ப பெயர் வந்து, ஸோ நேரு வந்து கவுல் பிராமின் அப்படிங்கிற ஒரு கேஸ்டை சார்ந்தவர். சரியா? அந்த கேஸ்ட் வந்து எங்கே இருப்பாங்க அப்படின்னா காஷ்மீரில் இருப்பாங்க. காஷ்மீரில் இருக்கிற காஷ்மீர் பிராமின்ஸில் இருக்கிற ஒரு பிரிவு தான் கவுல். ஸோ நேருவோட அம்மா அப்பா பேர் என்னது? மோதிலால் நேரு. மோதிலால் நேரு, ஸ்வரூபா ராணி. கரெக்டா? ஸ்வரூபா ராணி. ஸோ நேரு எப்போ பிறந்தாரு? 14 நவம்பர் 1889 தான் நேரு வந்து பிறந்தார். எங்கே பிறந்தாரு அப்படின்னா இன்னைக்கு அலகாபாத், பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அங்கே தான் அவர் பிறந்தாங்க, அலகாபாத்தில். ஸோ படித்தது எல்லாமே லண்டனில் தான். ஸோ லண்டனில் இந்த ட்ரினிட்டி காலேஜஸில் தான் அவர் வந்து Oxford, Trinity, Inner Temple, so அங்கே தான் லா முடிக்கிறாரு. ஸோ ரெகுலராக அப்புறம் அவர் இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவில் வந்து அவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிறார். ஸோ இங்கே அதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து கோபாலகிருஷ்ண கோகலேவோட பணியாளர், இந்திய பணியாளர் கழகம், சர்வட் இந்தியா சொசைட்டி இருக்கு இல்லையா, எஸ்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து சர்வன்ஸ் ஆஃப் இந்தியா சொசைட்டி, எஸ்ஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதில் தான் கோபாலகிருஷ்ண கோகலே சொன்னால் அவரோட அமைப்பு தான் அது. அதில் அவர் கலந்துக்கிறாரு. ஸோ அதுலேருந்து தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து ஆரம்பிக்குது. காந்தி மாதிரி தான் ஆல்மோஸ்ட் அவரும் கோபாலகிருஷ்ண கோகலேவால தான் அட்மையர் ஆகிறார். ஓகே, ஸோ ஜவஹர்லால் நேரு ஆட்சிக்காலம் நவீன அறிவியல் வளர்ச்சியின் பொற்காலம் என்று அழைக்கப்படும். ஸோ ஆமாம், நவீன அறிவியல் வளர்ச்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஐஐஎம்மா இருக்கட்டும், ஐஐடியா இருக்கட்டும். ஸோ ஐஐடி அவர் தான், இது எல்லாமே அவருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டதான். ஐஐடி, ஐஐஎம், எய்ம்ஸு. எய்ம்ஸ்னா என்னது? எய்ம்ஸோட இந்த இதோட அப்ரிவேஷன்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? All India Institute of Medical Science, அதுதான் எய்ம்ஸோட அப்ரிவேஷன்ஸ். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்பான். ஸோ எய்ம்ஸ் வந்து 1956லேருந்து கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் எய்ம்ஸ் வந்து டெல்லி 56இல். ஐஐஎம் வந்து Indian Institute of Managements. So அது எங்கே? 1956 தான் அதுவும். ஸோ ஐஐடி எங்கே? கரக்பூரில் தான் 1951இல் ஸ்டார்ட் பண்ணாங்க. சரியா? வெஸ்ட் பெங்காலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து என்ஐடியும், என்ஐடி பிரிட்டிஷ் காலத்திலே உருவாக்கப்பட்டது. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸில் எங்கே வந்தது அப்படின்னா ராய்ப்பூரில் தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி அணு ஆராய்ச்சியாக இருக்கட்டும், நம்ம இஸ்ரோ ஆரம்பிச்சது, இஸ்ரோவுக்கு முன்னாடி இருந்த அமைப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே இவரோட காலங்களில் உருவாக்கப்பட்டதுதான். ஸோ அணு ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சிகள் இவை எல்லாமே இவரால் உருவாக்கப்பட்டதான். ஸோ ரெண்டுமே சரிதான். சரியா? ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரியான விளக்கம் தான். ஓகே. இந்தியாவில் பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரு தேசிய கண்ணோட்டத்தையும் கொண்டிருக்கும் என்று கூறியவர் வந்து யாரு? ஜவஹர்லால் நேரு தான் அதை கூறினாரு. அறிவியல் தாக்கம் என்ற சொல்லினை பயன்படுத்தியவர். ஸோ சயின்ஸுக்கும் சயின்டிஃபிக் டெம்பருக்கும், அதாவது அறிவியல் தாக்கம்னு சொல்லுவாங்க, எக்ஸாக்டா இதை தமிழ் படுத்தணும் அப்படின்னா அறிவியல் மனப்பான்மை. ஸோ இந்த அறிவியல் மனப்பான்மையே வந்து முதல் முதல் அறிவியலுக்கும் அறிவியல் மனப்பான்மை. அறிவியல்னா என்ன? அறிவியல்னா ஏன், எதற்கு, என்ன, இந்த மூணு கேள்விகளுக்கும் பதில் சொல்றது தான் அறிவியல். ஸோ ஏதாவது ஒரு துறையை செலக்ட் பண்ணி அதில் மூன்று விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ணுறது தான் அறிவியல். அறிவியல் டெம்பர், ஸோ சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிறது அறிவியல் மனநிலை. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம செய்யும் பொழுதும் இதில் வந்து அறிவியல் மனம், அறிவியல் எந்த வகையில் சார்ந்தது. ஸோ சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டிலேயே காயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அறிவியல் மனப்பான்மை எந்த ஆர்டிக்கல்? 51ஆ? 51 ஹச் கரெக்டாக? 51 ஏல ஹச் எட்டாவது இதில் அறிவியல் மனப்பான்மை அப்படிங்கிற வேர்டை காயின் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வேர்டையே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனது வந்து யாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தான். ஆக்ஸ்போர்டில் கூட சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிற ஒரு வேர்டு கிடையாது. அதை மொத மொத உருவாக்குனது வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புத்தகத்தில் நேரு தான் உருவாக்குனார். சரியா? ஸோ இந்த டிஸ்கவரி ஆஃப் இந்தியா வந்து எந்த வருஷம் வெளியிடப்பட்டது? 1946இல் வெளியிடப்பட்டது தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் தான் அந்த வேர்டை வந்து அவர் காயின் பண்ணார். ஓகே. பின்வருவனவற்றுள் எது பொருத்தமற்றதாக உள்ளது? ஸோ கிரிப்ஸ் எப்போ வந்தது? 1942 கரெக்டா? ஸோ கிரிப்ஸில் 1942. பாகிஸ்தான் தீர்மானம் 1940 தான் கரெக்ட். ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தம் 31. ஸோ அப்போ நேரு அறிக்கை வந்து 1928 கரெக்டா? ஸோ நேரு அறிக்கை வந்து யார் கொண்டு வந்தா? ஸோ மோத்திலால் நேரு கொண்டு வந்தது தான் நேரு அறிக்கை.
ஸோ மோதிலால் நேரு 1861 பிறந்து 1931 இறந்துடுறாரு. சரியா? ஸோ இவர் நடத்தின மோதிலால் நேரு வந்து இந்திய ஐஎன்சியோட காங்கிரஸா, ஐஎன்சி காங்கிரஸ்ல பிரசிடென்ட்டா 1919, கரெக்டாக 1919. அடுத்து 1928. ஸோ 19ல வந்து அமிர்த்சர் ஜாலியன் வாலாபாக் இதுக்கு எதிர்த்து அங்கே தான் நடக்கிறாங்க. அமிர்தசரஸ்ல இருக்கிறாரு. 28ல வந்து கல்கத்தால இருக்கிறார். இந்த ரெண்டு இதுலேயுமே அவர் தான் பிரசிடென்ட்டாக இருக்கிறார். சரியா? ஸோ 1928ல அந்த ஆல் இண்டியா யூத் காங்கிரஸ்னு ஒன்று அப்போ தான் எமர்ஜ் ஆச்சு. All India Youth Congress, All India Youth காங்கிரஸ்ங்கிறது அப்போ தான் உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பை உருவாக்குனது வந்து இவர் தான். சரியா? ஸோ அதே மாதிரி இவரோட பத்திரிகை, மோதிலால் நேரு பயன்படுத்துகிற பத்திரிகை வந்து தி இண்டிபெண்ட். தி இண்டிபெண்ட் 1919ல இவர் வந்து உருவாக்குறார். சரியா? ஸோ 1922ல இவரும் சிஆர் தாஸும் சேர்ந்து உருவாக்குன பார்ட்டி தான் அது. 22, சாரி 22ல இவரும் ஸ்வராஜ் பார்ட்டி, சுயராஜ்ய கட்சி. சரியா? ஸோ இதோட செக்ரட்டரியா இருந்தவர் தான் யாரு? பொருளாளராக இருந்தவர் தான் மோதிலால் நேரு. தலைவராக இருந்தது வந்து சிஆர் தாஸ். சரியா? ஸோ 1930ல இவர் வாழ்ந்த அந்த ஆனந்த் பவன் சொல்றாங்க இல்லையா, அலகாபாத்ல இருக்கு அந்த மிகப்பெரிய அரண்மனையை கவர்மெண்ட்டுக்குன்னு எழுதி வச்சார் தானமா. கவர்மெண்ட்னு எழுதி வச்சாரு. ஸோ இவருடைய அறிக்கை வந்து சைமன் கமிஷனை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்குது. ஸோ இந்தியர்களுக்கெல்லாம் உங்களுக்கும் ஒரு சட்டம் உருவாக்க தெரியாதுன்னு சொல்றாங்க. அதை எதிர்த்து நேரு தான் என்ன சொல்றாரு, நாங்கள் மோதிலால் நேரு தான் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட் தான் என்னது, நேரு ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, 1928ல. சரியா? ஸோ அதுல தான் டொமினியன் ஸ்டேட்டஸ் பத்தி மோதிலால் நேரு பேசியிருப்பாரு. அந்த டொமினியன் ஸ்டேட்டஸை பத்தி பேசினதுக்காக தான் நேரு வந்து என்ன பண்ணுவாரு, நேரு இந்த நேரு அறிக்கையை எதிர்க்கிறாரு. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. மோதிலால் நேரு கொண்டு வந்த இந்த அறிக்கையை யார் எதிர்க்கிறாரு? ஜவஹர்லால் நேரு எதிர்க்கிறார். சரியா? ஸோ இவங்க எதிர்த்து தான் ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரியா? சரி, ஓகே, நம்ம அதை பார்க்கலாம். நெக்ஸ்ட், பூர்ண ஸ்வராஜ் வந்து எப்போது அறிவிக்கப்பட்டது? ஸோ 1930 ஜான்வரியில. எங்க? லாகூர் செஷன்ல தானே. ஸோ லாகூர் செஷன்ல தான் அறிவிக்கப்படுது. ஸோ வேற எப்பெல்லாம் இவர் 1930ல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஐஎன்சியோட பிரசிடென்ட் ஆகிறாரு. அடுத்து 1936ல ஆகிறாரு. சரியா? லக்னோல.
அடுத்து 1937 ஃபைசாபூர். ஃபைசாபூர், ஃபைசாபூர். ஸோ ஃபைசாபூர் இதுதான் ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் மீட்டிங் வந்து ரூரல்ல நடக்குது. கிராமங்கள்ல நடக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து 1937. ஸோ அதுக்கப்புறம் 1946ல் யார் வரா? திருப்பியும் இவர் தான் வர்றார். 1946ல் ஜவஹர்லால் நேரு வர்றார். ஸோ 40 டு 46 வந்து ஒரு மிகப்பெரிய இடைவெளி. அதை வந்து யார் ஃபில் பண்ண போறா? நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றி பார்த்தோம். சரியா? ஸோ இது நமக்கு நாலாவது லீடர்ஸ் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் வந்து என்ன பண்றாரு? 4 வருஷம் ஒரு லாங் டேர்ம் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பி 46ல் ஜவஹர்லால் நேரு வர்றார். Okay, right. பூர்ண ஸ்வராஜ் அறிவிக்கப்பட்டது வந்து 30ஆம் தேதி தான். ஸோ என்னது அது? ஸோ நாங்கள் எங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சுன்னு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த டேட்டை வந்து வருஷம் வருஷம் என்ன பண்ண போறாங்க? நம்ம சுதந்திர தினமாக கொண்டாட போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 26ல் வந்து கொடி ஏற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது பிரிட்டிஷ்க்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாகவே இருந்தது. சரியா? இந்திய தேசிய காங்கிரஸில் எந்த அமர்வில் வரலாற்று சிறப்புமிக்க பூர்ண ஸ்வராஜ் அறிக்கை வெளியிடப்பட்டது? ஸோ 29 லாகூர் செஷன்ல தான் அறிவிக்கப்பட்டது. Okay, right. So 1907 Surat, இதோட தலைவர் யார் இருந்தா? ராஜ் பிஹாரி கோஸ் தானே. ஸோ கோஸ் தான் இருந்தார். ஸோ இது நேரு, ஜவஹர்லால் நேரு. நாக்பூர் செஷன்ல தமிழ்நாட்டுக்காரர் தானே, விஜயராகவாச்சாரி. அல்கல் நாக். ஸோ அலகாபாத்தில், கல்கத்தா செஷனில், நாக்பூர் செஷனில் இங்கே தான் அந்த ஒத்துழையாமை இயக்கங்கள் வந்து ஒத்துழையாமைக்கு சம்பந்தமான 3 தீர்மானம் எங்கெங்க இருக்கும்? அல்கல் நாக்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்கல் நாக். ஸோ அலகாபாத்து, கல்கத்தா, நாக்பூர். நாக்பூர் செஷனில் தான் காங்கிரஸ் வந்து என்ன பண்ணும்? தீர்மானம் கொண்டு வரும் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் பற்றி. ஸோ 40 கராச்சி செஷன், 40ல் கராச்சி செஷன், 40ல் கராச்சி செஷன் எங்கே நடந்தது? யார் தலைவர்? ஸோ இவர் தான், அபுல் கலாம் ஆசாத் தான். ஸோ 40 டு 46 அவர் தான், அபுல் கலாம் ஆசாத், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். ஓகே, நெக்ஸ்ட், அவர் ஒரு பயமில்லாத குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர், தேசியம் அவர் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது அப்படின்னு யார் சொன்னா? ஸோ 1929ல அவர் வந்து ஜெயிலில் இருந்தார். அப்ப அல்மாரா ஜெயிலில் இருந்தார். யாரு? ஜவஹர்லால் நேரு வந்து அல்மாரா ஜெயிலில் இருந்தார். அப்பதான் காந்தி வந்து அவரை பத்தி சொல்றார். ஸோ 1929ல இந்த கூற்றை பத்தி காந்திஜி வந்து ஜவஹர்லால் நேருவை பத்தி சொல்றார். சரியா? ஜவஹர்லால் நேரு தான் முக்கியமாக குறிப்பிடுறார். ஸோ ஜவஹர்லால் நேரு சைமன் கமிஷன் போராட்டத்தில் கலந்துக்கிறார். ஸோ ஜவஹர்லால் நேரு எந்தெந்த போராட்டத்திலாம் கலந்துக்கிறாருன்னா, நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்ல கலந்துக்கிறாரு, சால்ட் சத்தியாகிரகால கலந்துக்கிறாரு, இண்டிவிஜுவல் சத்தியாகிரகா, சைமன் கமிஷன் எதிர்த்து அவர் ஒரு இடத்துல போராடுற. யாருக்கு தெரியும்? யாரா சொல்லுங்க. சைமன் கமிஷன் எதிர்த்து லக்ஷ்மணபுரி.
லக்ஷ்மணபுரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் அவர் போராடி அவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அவர் அங்கதான் என்ன பண்றாரு? அல்மாரோ சிலையில அடைக்கப்படுறாரு. அங்கதான் என்ன பண்றாரு? தன் மகளுக்கு லெட்டர்லாம் எழுதுறாரு இல்லையா? ஸோ 142 லெட்டர்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் 146 லெட்டர்ஸ் தன் மகளுக்கு வந்து கடிதம் வழியா அவருக்கு லெட்டர் எழுதுறாரு இல்லையா? இதெல்லாம் அங்கதான் நடக்குது. ஸோ அது போல குவிட் இந்தியா மூமெண்ட்டு, இண்டிவிஜுவல் சத்தியாகிரகால இவர் தான் செகண்ட் இண்டிவிஜுவல். ஃபர்ஸ்ட் வந்து வினோபாபாவே, செகண்ட் வந்து இவர் தான். சரியா? வேற என்னது? ஸோ அவ்வளோதான். ஸோ ஆல்மோஸ்ட் பம்பையிலே இவர் அரெஸ்ட் செய்யப்படுறாரு. ஆகஸ்ட் 9 குவிட் இந்தியா மூமெண்ட்ல பம்பாயிலே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸ்வராஜ் கட்சியை ஆரம்பித்தவர் வந்து சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு. ஓகேவா? ஸோ இந்த சித்தரஞ்சன் தாஸ் வந்து ஆரம்பித்த பத்திரிகை தான் என்னது? ஃபார்வர்ட். ஃபார்வர்ட். ஸோ இதை பேஸாக வச்சு உருவாக்கணும் தான் forward bloc. Okay, so forward bloc வந்து யார் வந்து? சுபாஷ் சந்திர போஸ் தான் ஃபார்வர்ட் பிளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாப்புல. Okay, right. So next, so Jawaharlal Nehru தொடங்கிய செய்தித்தாளின் பெயர். ஸோ அவர் தொடங்கின செய்தித்தாள் வந்து நேஷனல் ஹெரால்டு, 1938. சரியா? ஸோ அதே மாதிரி ஸ்வராஜ்யா அப்படிங்கிற பத்திரிகை யார் கொண்டு யார் நடத்துறா? சுபாஷ் சந்திர போஸ். அவர் தான் ஸ்வராஜ்யா நடத்துறாரு. வந்தே மாதரம் அரவிந்த கோஷ். அரவிந்த கோஷ் தான் வந்தே மாதரம் நடத்துறாப்புல. ஓகே, பிரிட்டிஷ் அலுவலர்கள் யாரை கம்யூனிசத்தின் தலைமை குரு என்று அழைத்தார்கள்? யார் அழைத்தாங்க? எம்என் ராய்லாம் கிடையாது, ஜவஹர்லால் நேருவை தான் அழைச்சாங்க. சரியா? ஸோ அவர் தான் என்ன பண்றாரு? சோசியலிசம் பாலிசிஸை வந்து பேசுறாரு. ஸோ அவர் தான் அவர் வந்து சில வேர்ட்ஸ்லாம் அவர் காயின் பண்றாரு. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பொலிட்டிக்கல் ஐடியாலஜி வந்து அவருக்கு என்னவா இருந்தது அப்படின்னா செக்குலரிசம். இப்போ இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து ஜவஹர்லால் நேரு தான். ஸோ அவர் தான் equal right for all religions, எல்லா மதத்திற்கும் சரிசமமான உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி அதை சொல்றார், காயின் பண்றார். சோசியலிசமும் என்னது? இவர் தான் ஒரு அறிமுகப்படுத்துறார். சரியா? So public sectors, land reform பண்ணணும், பப்ளிக் செக்டர்ஸ் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் தான் ஃபங்க்ஷன் பண்ணணும், ரிசோர்சஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். ஸோ வளங்களை வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சோசியலிசம்ங்கிற கான்செப்ட்ஸை எல்லாருமே கம்ப்ளீட்டாக அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு. இன்னொன்று சயின்டிஃபிக் டெம்பர். ஸோ அவர் சொன்னதில் 3 இயர்ஸ் முக்கியமான இயர்ஸ், இன்னொன்று வந்து சயின்டிஃபிக் டெம்பர், அதை ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா?
Scientific temper. So அறிவியல் மனப்பான்மை. ஸோ அதுவும் அவர் தான் காயின் பண்ணுறார். ஓகே, ஸோ இந்த சோசியலிசத்துக்கு எதிராக அவர் தீவிரமாக முன்னெடுப்பு எடுக்கிறாரு. ஸோ 1929க்கு அப்புறமே இந்திய அரசியல் வந்து சோசியலிசத்தை பேஸ் பண்ணி நகர ஆரம்பிக்குது. ஸோ அதோட தொடக்கம் தான் அவர் வந்து இதாக இருக்கிறது, கரெக்டாக. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சுபாஷ் சந்திர போஸ், சுபாஷ் சந்திர போஸும் ஒரு சோசியலிஸ்ட் தான். ஸோ அவர் சோசியலிஸ்ட்டை வழி வந்தவங்க தான் அதுக்கப்புறம் வந்து பிரசிடெண்ட்டாக வர்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட், இந்தியாவின் எந்த தலைவர் மக்கள் மனதின் சமய சார்பின்மை என்ற கருத்தினை பதித்தார்? ஸோ சமய சார்பின்மை என்ற கருத்தை பதித்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு தான். ஓகே, ஸோ கல்கத்தா காங்கிரஸ் 1928 கல்கத்தா காங்கிரஸ் எங்க நடந்தது? டொமினியன் ஸ்டேட்டஸ் அங்கே தான் கொடுத்தாங்க. ஸோ அதை எதிர்த்தவர் தான் யாரு? ஸோ அதை எதிர்த்து ஜவஹர்லால் நேரு. அதை எதிர்த்து தான் அவர் என்ன ஆரம்பிக்கிறாரு? Independence of India League. Okay, Independence of India League அங்கே தான் ஆரம்பிக்கிறார். சுதந்திர இந்தியா லீக் அப்படின்னு ஒரு அமைப்பை வந்து அவங்க உருவாக்குறாங்க. ஸோ அதை உருவாக்குனது வந்து 3 பேர். ஒன்று வந்து யாரு? நேரு. இன்னொன்று சுபாஷ் சந்திர போஸ். இன்னொருத்தர் யாரு? Srinivasa Iyengar. Srinivasa Iyengar. Okay, right. So இதெல்லாமே டொமினியன் ஸ்டேட்டஸ் எதிர்த்து நடக்குது. ஸோ லாகூர் காங்கிரஸ் என்ன நடக்குது? முழு சுதந்திரம் பற்றி பேசுறது லாகூர் காங்கிரஸ்ல. சரியா? ராம்கார் காங்கிரஸ்ல வந்து இருநாடு கொள்கை. ஸோ கராச்சி செஷன் 31ல வந்து அடிப்படை உரிமை. இந்த கராச்சி செஷன் யாரோட தலைமை நடக்குது? வல்லபாய் பட்டேல் தலைமையில் நடக்குது. ராம்கார் செஷன் வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இது மோதிலால் நேரு, அது ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. ஓகே, ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக நேரு எப்போது பொறுப்பேற்றார்? ஸோ அவரை வந்து 31, 29லேயே அவர் இருக்கிறாரு, லாகூர்ல இருக்கிறாரு. அடுத்து 36லையும் இருக்கிறாரு. ஸோ 37, 36ல வந்து லக்னோ, 29 வந்து லாகூர், 37 வந்து ஃபிசாபூர், ஃபைசாபூரா ஃபிசாபூரா ஃபைசாபூர், ஃபைசாபூர். ஸோ அதுக்கப்புறம் 46, 40 டு 46 யார் வரா? 38, 37 சுபாஷ் சந்திர போஸ். சரியா? 38, 39 சுபாஷ் சந்திர போஸ். 39ல அவர் ரிட்டையர் பண்ணிடுறாரு. ஸோ 40 வந்து 40 டு 46 வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் இருக்கிறாரு. ஸோ 46 ஜூலைல வந்து கொடுங்க நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி ஐஎன்சியோட பிரசிடென்ட்ஷிப்பை வாங்கிக்கிறார். ஓகே, நெக்ஸ்ட், வேற்றுமையில் ஒற்றுமை என்ற வாசகம் யாரால் வழங்கப்பட்டது? அதுவும் ஜவஹர்லால் நேருவால் தான் வழங்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி இதுவுமே எதில் பேசியிருப்பாரு? டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில தான் பேசியிருப்பார். சரியா? இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரு தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு தான். Okay, so next chronological ladder. So first வந்து எது வரும்? ஃபர்ஸ்ட் வந்து விஸ்வேஸ்வரையா பிளான். இதெல்லாம் இந்தியாவுக்கு பிளானிங் கமிஷன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன பிளான்லாம் இருந்தது அப்படின்னு. ஸோ 1934இல் விஸ்வேஸ்வரையா பிளான். ஸோ அதுக்கப்புறம் என்னது? நேஷனல் பிளானிங் கமிட்டி கொண்டு வந்தது தான் என்னது? Jawaharlal Nehru plan. So national planning committee போட்டிருப்பாங்க. அதோட தலைவராக யார் இருப்பார்னா ஜவஹர்லால் நேரு இருப்பார். ஸோ 1938இல் விஸ்வேஸ்வரையா 1934. ஸோ பாம்பே பிளான் வந்து 1944. Gandhi plan also 1944 தான் கரெக்டாக? 1944. இதை கொண்டு வந்தவர் யாரு? ஸ்ரீமன் நாராயண் அகர்வால் தானே, SN Agarwal. So இதுதான் நேஷனல் பிளானிங் கமிட்டி. இந்த கமிட்டியோட பிரசிடென்ட் தான் ஜவஹர்லால் நேரு. இந்த கமிட்டியை போட்டவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ். National planning committee. ஓகேவா? ஸோ இது போக பீப்புள் பிளான் மக்கள் திட்டம் அப்படின்னு MN Rai கொண்டு வந்த 1945இல். அடுத்து சர்வோதயா பிளான் 1950. ஸோ வினோபா பாவே, ஜெயபிரகாஷ் நாராயணன். ஸோ இவங்கெல்லாம் காந்தியோட ஐடியாலஜியை ஃபேஸ் பண்ணி உருவாக்குனது தான் சர்வோதயா இயக்கம். சரியா? ஸோ அப்போ எது ஃபர்ஸ்ட் வரும்? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விஸ்வேஸ்வரையா, ஃபோர்த் ஒன்று. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட். Okay, right. நேருவின் ஆட்சிக்காலம் நவீன அறிவியல் பொற்காலம். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஸோ போத் are correct தான், ரெண்டுமே கரெக்ட் தான். சரியா? சரி, நெக்ஸ்ட். பிப்ரவரி 1937இல் பொது தேர்தல் நடந்தபோது ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் சூறாவளி பயணம் செய்து காங்கிரசின் செய்தியை எங்கும் கொண்டு சென்றார். ஸோ 1937இல் 36 சம்திங்ல அவர் வந்து 36, 36, 37இல் ரெண்டுலேயுமே யார் தான் லீடரு? ஸோ அவர் தான் லீடர். ஸோ அவர் தான் பிரச்சாரம் பண்ணார். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் கரெக்ட் தான். இருப்பினும் தேர்தல் காங்கிரசின் வெற்றிக்கு காந்திஜியின் முயற்சி முக்கியமான காரணம். ஸோ போத் are correct தான், ரெண்டுமே கரெக்ட் தான். சரியா? ஸோ ரெண்டுமே கரெக்ட் தான். 37லையும் காங்கிரஸோட இது அவராக தான் இருந்தார். ஸோ 1928இல் இந்திய சுதந்திர கூட்டமைப்பை நிறுவியவர். ஸோ இந்தியா இது இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் இந்தியா லீக் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. சரியா? இந்தியா இண்டிபெண்டன்ஸ் லீக்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது வேற ஒருத்தவங்க உருவாக்குனது. ஸோ அதனால இது அவங்க கேட்கறது தப்பா கேட்டாங்க. இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் இந்தியா லீக்னு தான் கேட்டிருக்கணும். சரியா? சரி, ஓகே. ஸோ இதை தொடங்கினது யார்? சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு, ஸ்ரீனிவாச ஐயங்கார். இதோட ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யார் தெரியும்? ஸோ ஸ்ரீனிவாச ஐயங்கார் தான் ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட்.
பிரசிடென்ட் அவர் தான். சரியா? ஸோ இவங்களோட முக்கியமான நோக்கமே என்ன? ஸோ டொமினியன் ஸ்டேட்டஸு யார் கேட்டா? 1928ல் இவர் நேருவோட அப்பா கேட்டார் இல்லையா, டொமினியன் ஸ்டேட்டஸ் கேட்டார் இல்லையா? அதை கேட்டு அவர் நேரு அறிக்கை கொடுக்குறாருல, நேரு டிக்ளரேஷன்ஸு. ஸோ அதை எதிர்த்து உருவாக்குனதான் இவங்களோட முக்கியமான நோக்கமே. கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் தான். கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் தான் இவங்களோட முக்கியமான நோக்கமாகவே இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் சுராஜ் கட்சியை ஆரம்பித்தவர். ஸோ 1922ல் சுராஜ் கட்சியை ஆரம்பித்தவர் வந்து யாரு? ஸோ சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு வந்து ஐஎன்சிக்கு முன்னாடி இதுலேயும் இந்த இதில் மெம்பராக இருக்கிறார். சரியா? Home rule league. So home rule லீக்ல வந்து ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு முக்கியமான மெம்பருங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அன்னி பேசன் தலைமையில் உருவாகுது இல்லையா? ஸோ அந்த ஹோம் ரூல் லீக்ல ஜவஹர்லால் நேரு வந்து மெம்பர் ஆகிறார். உலகமே உறங்கி கொண்டிருக்கும் போது இந்த நாளில் இந்த நள்ளிரவு நேரத்திலே, so the stroke of midnight hours. So இது வந்து எப்போ சொன்னது? ஆகஸ்ட் 14, சுதந்திரத்துக்கு முன்னாடி. உலகமே தூங்கிட்டு இருக்க, நாங்கள் இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாரு. சரியா? சரி, ஜவஹர்லால் நேரு தான் இதை சொல்றாரு. ஓகே. ஸோ ஆராய்ந்து பார்த்தால் அக்பரை இந்திய தேசியத்தின் தந்தையாக கருத வேண்டும். அவருடைய காலத்தில் தான் தேசப்பற்று குறைவாகவும் மதம் நாட்டை பிளவுபடுத்தும் சக்தியாகவும் இருந்தது. அக்பர் மத பிரிவினவாதங்களை களைந்து அந்த இடத்தில் இந்திய தேசியம் என்ற முன்னோடியான பொது மனப்பான்மையை முன்வைத்தார் அப்படின்னு சொன்னது வந்து ஜவஹர்லால் நேரு தான். அடுத்து 27 மே 1964இல் இறந்த இந்தியாவின் தேசிய தலைவர் யார்? ஸோ இந்தியாவின் தேசிய தலைவர் யார்? ஜவஹர்லால் நேரு தான். ஸோ நாளைக்கு தான் வருது, கரெக்டாக? ஸோ ஜவஹர்லால் நேரு. ஸோ இன்னைக்கு நாளைக்கு வந்து ஜவஹர்லால் நேருவோட இறந்த நாள். ஸோ ஜவஹர்லால் நேரு வந்து அவர் இறந்துறாரு. அந்த இறந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சாந்திவன். யமுனா ரிவர் பக்கத்தில் இருக்கு. ஸோ காந்திக்கு வந்து ராஜ்காட். இவங்களுக்கு வந்து இந்திரா காந்திக்கு வந்து சக்தி ஸ்தல், சக்தி ஸ்தல் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. சரியா? ஸோ அது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய நினைவிடத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. ஸோ அதை முடிஞ்சால் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, ஜெய் கிஷான் ஜெய் சவான்ங்கிறது சரண் சிங்க்கு வரும். லாலா இவருக்கு வரும். செகண்ட் இவருக்கு அடுத்து ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் வருவார் இல்லையா? ஸோ அவருக்கு வரும். ஸோ இந்த மாதிரி சில இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரி chief architect of India, so maker of modern India, நவீன இந்தியாவை உருவாக்கியவர் அப்படின்னு சொன்னது யாரு? ஜவஹர்லால் நேரு வந்து நவீன இந்தியாவை உருவாக்கியவர்.
உருவாக்கியவர் யார் சொன்ன? அப்படி சொன்னது வந்து ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் தான் நவீன இந்தியாவை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் பஞ்சசீல கொள்கை 1955 இவரோட பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது வந்தது தான் பஞ்சசீல கொள்கை. ஸோ இது புத்த மதத்தோட கொள்கை தான். அண்டை நாடுகள் எல்லாத்தையும் எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து நான் அலைன் மூமெண்ட், அணிசேரா கொள்கை. ஸோ அதுவும் இவரோட கவர்மெண்ட்ல கொண்டு வந்தது தானே. ஸோ நான் அலைன் மூமெண்ட், அணிசேரா கொள்கை. ஸோ கோல்டு வார் நடக்கும் பொழுது அணிசேரா கொள்கை. இப்போ இந்த அணிசேரா கொள்கையை நம் இப்போ இவங்களோட பஞ்சாயத்து இருந்துச்சுல, பாகிஸ்தானோட பஞ்சாயத்து வரும்பொழுது நாங்கள் அணிசேரா கொள்கையை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன நாடு இது. எந்த நாடு சொல்லுச்சு? ஸோ ஸ்ரீலங்கா தான் சொல்லுச்சு. சரியா? சரி, ஓகே. ஸோ இவர் எழுதின புக்கு, இவரோட ஆட்டோபயோகிராஃபி, ஜவஹர்லால் நேருவோட ஆட்டோபயோகிராஃபி டுவர்ட்ஸ் ஃப்ரீடம், டுவர்ட்ஸ் ஃப்ரீடம், சுதந்திரத்தை நோக்கி. ஸோ 1936 இது கேட்டிருக்கான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. அடுத்து Discovery of India 1946. Glimpse of world history 1934. Letter from father to his daughter. So மகளுக்கு எழுதிய கடிதம். சொன்னேன்ல, அல்மோரா ஜெயிலிருந்து எழுதினாருன்னு. 1929 அல்மோரா ஜெயிலிருந்து தன் மகளுக்கு 146 லெட்டர்ஸ். ரெட் ஃபோர்ட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடி ஏத்துனதும் இவர் தான். சரியா? ஸோ டொமினியன் ஆஃப் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் இருந்தவர் இவர் தான். ரிபப்ளிக் ஆஃப் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் இருந்தவர் தான். ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் இவர் தான். ஸோ கிட்டத்தட்ட 16 வருஷம் பிரைம் மினிஸ்டர் இவர் தான் இருந்திருக்கிறார். ஸோ இது வரைக்கும் யாரும் இவ்வளோ அதிகமாக இருந்ததில்லை. இந்த 5 வருஷம் முடிஞ்சு அங்கிட்டு மோடி வந்தார்னா அவர் தான் இதை பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் வந்தால். Okay okay. So next எந்த லீடர் வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கிளாஸஸை ரெகுலராக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, thank you all.